மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த அக்டோபர் மாத ராசி பலன் தான் சொல்ல போறேன். இந்த வகையில பார்க்கும் பொழுது உங்க ராசாதிபதி புதன், அவர் வந்து உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கார். செவ்வாயோட சம்பந்தப்பட்டிருக்கார். அவர் மேஷ ராசியை பார்க்கிறார். உங்க ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுது, இந்த அக்டோபர் மாசத்துல என்னென்ன நடக்க போகுது உங்களுக்கு அப்படின்றதான் இப்ப சொல்ல போறோம். இதனால் வரைக்கும் உங்களுக்கு எதுவுமே நடக்கலையே அப்படின்ற ஒரு விஷயம் இருந்திருக்கும். அது இப்போ நடக்கும். அதுக்கு என்னென்ன, ஏன் தடையாச்சு, எதனால் அப்படி நடக்காம போச்சுன்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ அந்த கிரகங்கள் தான் மாறும்போது எல்லாமே உங்களுக்கு உங்களுக்கே புரிஞ்சிடும். அப்போ அதுக்குண்டான பரிகாரத்தை நீங்க செஞ்சிருவீங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே இந்த அக்டோபர் மாதம் பரிகார மாதமாக தான் சொல்லப்பட்டிருக்கு. நிறைய பரிகாரம் பண்ணணும். பரிகாரம்னா பெரிய அவ்வளோ செலவு பண்ணி பண்ண கோயிலுக்கு போகிறது தான். கோயில் போய் விளக்கேற்றுறது, அர்ச்சனை பண்ணுறது, அபிஷேகம் பண்ணுறது, தான தர்மம் பண்ணுறது, அவ்வளோதான். இதுதான் பரிகாரங்கள். வேற எதுவும் பரிகாரங்கள் கிடையாது. நான் அதுதான் சொல்லிட்டு வருவேன். பழமை வாய்ந்த ஜோதிடர்கள் எல்லாமே அப்படிதான் சொல்லுவாங்க. புதுசாக வரவங்க தான் புதுசு புதுசாக ஏதாவது சொல்லி அதுக்கு வழிவகை செய்வார்கள். மக்கள் அதில் குழம்பிடுவாங்க. நம்ம தெளிவாக இருந்து மக்களையும் தெளிவுபடுத்துறது தான் ஜோதிடம். ஜோதிடம் வந்து ஒரு வழிகாட்டி தான். அந்த வழிகாட்டுறது கரெக்டாக வழிகாட்டணும். அதுதான் உண்மையான விஷயம். நீங்கள் இந்த ரோட்டில் போனீங்கன்னா சீக்கிரத்தில் முடிஞ்சிடும், கெட்டு வந்துடும்ன்று சொல்லிட்டு ஏதோ ஒரு ரூட்டை காமிச்சிட்டோம்னா அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அது பின் விளைவுகளை ஏற்படுத்தும். சொன்ன நமக்கு தான் அந்த பாதகம் திரும்பி வரும். அந்த தண்டனை நம்ம தான் அனுபவிப்போம். அதனால அதை யோசிச்சு செயல்படுறது நல்லதுன்னு சொல்லிட்டு மிதுன ராசிக்காரங்களுக்கு ஏன் பரிகாரம்னு சொல்லியிருக்கேன்னா, அந்த குரு பகவான் உங்க ராசியில தான் இவ்வளவு நாள் இருந்தார். இருந்துட்டு இப்போ கடகத்துக்கு மாறுறார். அது இல்லாமல் செவ்வாயோட புதன் சேர்க்கை இருக்கு. அது பல பல விஷயங்களை தூண்டிவிடும். திடீர்னு பேசி நல்ல விதமா பேசுவீங்க, திடீர்னு சண்டைக்கு போற அளவுக்கு உங்க வாய் வார்த்தையை தூண்டிவிடும். புரியுதுங்களா? இப்போ அப்போ மௌனமா இருக்கிறது நல்லது. அதிகமா பேச்சுவார்த்தை வச்சுக்கூடாது. நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு, இதெல்லாமே செஞ்சுட்டு வரணும். அது இல்லாமல் முன்னருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பா கிடைக்கும். புத்திர பாக்கியம் உண்டாகும். மிதுன ராசிக்காரர்களுக்கு புத்திர பாக்கியம் கண்டிப்பா இந்த அக்டோபர் மாசத்துல உண்டாகும். சில பேருக்கு அந்த வாய்ப்பு, அந்த புத்திர பாக்கியம் வரக்கூடிய விஷயமும் நடக்கும். உண்டாகிறதும் நடக்கும், குழந்தை பிறக்கிறதும் நடக்கும். இந்த ரெண்டுமே உண்டு. எப்பயுமே இவங்களுக்கு ரெண்டு விதமான விஷயங்கள் தான் நடக்கும் வாழ்க்கையில எல்லாமே. மிதுன ராசி அதுக்கென்று படைக்கப்பட்ட ராசி தான். இரண்டு விதமான எண்ணங்கள், இரண்டு விதமான குணங்கள், இரண்டு விதமான வாழ்க்கை, இப்படிதான் எல்லாமே நடக்கும். அதனால தான் அப்படி சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த போர்க்குணம் கொஞ்சம் தவிர்க்கணும். நிர்வாகத்திறமை நல்லா வரும் உங்களுக்கு. அதுக்குண்டான ப்ரொமோஷன் வேலையில் கிடைக்கும். புது புது திட்டங்கள் திட்டுவீங்க. உறவுகள் பலப்படும். அது முக்கியமாக சொல்லி ஆகணும். இதனால் வரைக்கும் ரிலேஷன்ஷிப்லாம் கட்டாயம் நிறைய இதுவாகும். அதெல்லாமே இப்போ கண்டினியூ ஆகிடும். ஃப்ரெண்ட்ஷிப்பும் அப்படிதான், ரெண்டுமே ஒன்னோட ஒன்று தான், பின்னி பிணைந்தது தான். அதெல்லாமே சரியாயிடும். அடுத்ததாக நீ செய்யக்கூடிய இறைப்பரிகாரம் பார்க்கும் பொழுது உங்கள் ராசாவி புதன் அவர் செவ்வாயோடு சேர்ந்து பயிற்சி பய பயணித்துக்கிட்டு இருக்கார். அப்போ வள்ளி தெய்வானை கூடிய முருகப்பெருமான், இரண்டு பக்கமும் ரெண்டு தெய்விகள் இருப்பாங்க. அப்பேற்பட்ட முருகனை வணங்கலாம். அல்லது ஸ்ரீதேவி பூதேவி சமேத பெருமாள், வெங்கடேச பெருமாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வாறாக வணங்க வேண்டும். இரண்டு பக்கமும் இரண்டு தேவியர்கள் உள்ள தெய்வங்களை வணங்க வேண்டும். அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். ஒண்ணு பெருமாளை வணங்கலாம், இல்லை இல்லை ரெண்டு பேருமே வணங்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. புதன்கிழமை பெருமாளை வழிபடுங்க, செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபடுங்க, வள்ளி தெய்வானை. அவ்வளோதான் விஷயம். அவங்களுக்கு தீபம் போடலாம், கோவிலை சுற்றி வரலாம், முருகருக்கு ஆறு தடவை சுற்றி வரலாம், ஆறு தீபம் போடலாம், பெருமாளுக்கு ஐந்து தீபம் போட்டு ஐந்து முறை சுற்றி வரலாம், எல்லாமே செய்யலாம். நீங்க செய்யக்கூடிய தான தர்மங்கள் பார்க்கும் பொழுது குழந்தைகளுக்கு ஒன்றுமே இல்லாத கிடைக்காத குழந்தைங்களுக்கு உதவி பண்ணணும். அவங்களுக்கு தேவையானவர்கள் வாங்கி கொடுக்கலாம், கல்வி வளர்ச்சிக்கு வழி ஒன்று பண்ணலாம். நிறைய பேர் இப்போ ஃபீஸ் கட்ட முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நான் நிறைய பார்க்குறேன், கேட்குறேன் கண் கூட. அப்படி ரொம்ப முடியாதவங்களுக்கு உதவி பண்ணலாம். நம்மளால் முடியலனா கூட கை காட்டி விடலாம். இப்படிலாம் செய்யலாம். அதுலேயும் ஒரு உங்களுக்கு புண்ணியம் வந்துடும். சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, நம்மளால முடியல அப்படி விட்டுட ஒதுங்கிக்கலாம் அப்படி. அப்படி கிடையாது. உங்களுக்குள்ள கான்டாக்ட்ல யாராவது நீங்க உங்க அவங்ககிட்ட கேட்க மாட்டீங்க, ஆனா வேற ஒருத்தருக்காக நீங்க கேட்கலாமே, தப்பு கிடையாது. அப்போ அவங்க செய்வாங்களே. இதுதான் உண்மையான விஷயம். இப்போ இந்த மாதிரி தானம் தர்மம் பண்ணாலே உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லி பெரும்பாலும் இந்த அக்டோபர் மாதம் மிதுனராசிக்காரங்களுக்கு பரிகாரத்தின் மூலமாக பலன் கிடைக்கும்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.